ஏவுகணை நாயகனுக்கு கிறுக்கனின் கவிதாஞ்சலி.
எங்கள் நெஞ்சத்தை அடைக்குது துக்கம், நீங்கள் இல்லையே எங்களது பக்கம்.
ராமேஸ்வரத்தில் பிறந்தாய், இந்திய தேசத்தில் முதல் குடிமகனாய் ஆனாய். திருச்சிராப்பள்ளியில் நீ பயின்றாய், திரும்பும் திசையெங்கும் பேரெடுத்தாய். இயற்பியல் ஆசிரியராய் பணிபுரிந்தாய், இயற்கை வளத்தை என்றுமே மதித்தாய். ஆராய்ச்சி துறையில் ஆசிரியராய் ஆனாய், அனைவரின் மனத்திலும் அரசனாய் ஆனாய். தேடாத பதவியும் தேடி வரச் செய்தாய், தேடி வந்த பதவியை திறம்படச் செய்தாய். உலகம் போற்றும் தலைவனாய் ஆனாய், ஊரெங்கும் உனையே பேச வைத்தாய். எளிமையின் சிகரமாய் எல்லோருக்கும் முதல்வனாய், ஏழ்மையில் பிறந்து எளிமையாய் வாழ்ந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விண்வெளி களத்தில் துள்ளி குதித்து விருதுகள் பல அள்ளி குவித்து பொக்ரான் அணுவை சிதறவிட்டு நாசாவிற்கே சவால் விடுத்து பத்மபூஷன் விருது பெற்று பாரத ரத்னாவை வீட்டிற்கே வரவழைத்து அக்னிச்சிறகை பறக்கவிட்டு எங்களை எல்லாம் கனவுகள் காண வைத்துவிட்டு எங்கு சென்றீர் மறைந்துவிட்டு. எங்கள் நெஞ்சத்தை அடைக்குது துக்கம், நீங்கள் இல்லையே எங்களது பக்கம். என்றும் உங்களின் நினைவில் உங்கள் கிறுக்கன்.